நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற தூரம் இது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
கமருதன் bigg boss வீட்டு விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஃபஸ்ட்டு போட்ட போஸ்ட் இதுதான். அண்ட் ரீசெண்டாக நடந்த ஃபேன் மீட்லேயும் முக்கவாசி கேள்வி என்ன வந்துச்சுன்னா, பார்வதிட்ட பேசுகிறீங்களா, பாரு எப்படி இருக்காங்க, பார்வை கைவிட்டுறாதீங்க, ஸோ இந்த மாதிரி கேள்விகள் தான் கமருதன்ட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ நேற்று போட்ட போஸ்ட்லேயுமே ரெண்டாயிரம் கமெண்ட்ஸ்டே இருக்கு. அந்த ரெண்டாயிரம் கமெண்ட்ஸுமே என்ன கேட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாரு எப்படி இருக்காங்க, பாரு பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு முக்கவாசி கமெண்ட்ஸ் பாரு பற்றி தான் இருக்கு. இதெல்லாம் பார்த்து டென்ஷனான கமருதனோட ஃப்ரெண்ட் ஒரு கமெண்ட்டுக்கு லைக்கும் போட்டிருக்காரு. ஸோ அந்த கமெண்ட்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, பாரு பாருன்னு சொல்றவங்கள ஒரு போடு போட்டு ஆஃப் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அந்த கமெண்ட்டுக்கு கமருதனோட பெஸ்ட் ஃப்ரெண்டும் லைக் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ எல்லா பேருமே கமருதன்ட்ட பாரு பத்தியே கேட்டுட்டு இருக்கிறது அவங்களுக்கு இரிட்டேட் ஆன மாதிரி தெரியுது. ஸோ அதனால தான் இந்த கமெண்ட்டுக்கு லைக்கும் போட்டிருக்காங்க. அண்ட் கமருதனும் பார்த்தீங்கன்னா வெளிப்படையா பாரு பத்தி எதுவுமே பேச மாட்டேன்றாரு. பார்வதியும் bigg boss வீட்டு விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல bigg boss பத்தின எல்லா ஸ்டோரியுமே ஒரு கலெக்ஷனா ஒரு ப்ரொஃபைல்ல வச்சிருந்தாங்க. இப்போ அதையும் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுவும் எப்போ நடந்துச்சுன்னா, கமருதன் ஃபைனல்ஸ் அட்டன் பண்ண போறாரு, கமருதனுக்கு ஃபேன்ஸ் மீட் நடந்ததெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதையும் பாரு ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே வெளியில வந்ததுக்கு அப்புறம் பேசிக்காத மாதிரி தான் தெரியுது.